Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். வரலட்சுமி நோன்பு தின நல்வாழ்த்துக்களையும் அனைவருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி அதிகாலையில் எழுந்திரிச்சு என்னுடைய வேலைகள், பூஜை வேலைகள் எல்லாமே தொடங்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வரலட்சுமி நோன்பு விரதம் எடுக்கிறது முதல் வருடம். அதனால் ஃபோட்டோ மட்டுமே வச்சு, லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ மட்டுமே வச்சு மிக மிக எளிமையான முறையில் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து பூஜை செஞ்சுருக்கிறேன். அதை தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி அதிகாலையில் வந்து எழுந்திரிச்சிட்டு முதல்ல வாசலில் வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமாக சாணம்லாம் தெளித்து விட்டுட்டு கோலம் போட்டு ஒரு தீபம் வந்து வச்சு விட்டுட்டேன். ரொம்ப வந்து பாசிட்டிவாக இருந்தது. வாசல் வந்து பார்க்கும்பொழுது தீபம் வச்சு அந்த வாசலை பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக வந்து பொங்கல் தான் வைக்கலான்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து தண்ணி வந்து பால் வந்து வச்சு விட்டுட்டேன் பொங்கலுக்கு ரெடி பண்ணுறதுக்காக. நிலைவாசலுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு விட்டுட்டு லட்சுமி தாயாருடைய பாதத்தையும் வந்து மங்களகரமாக கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் வந்து சொல்லியே ஆகணும். ரொம்ப ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருந்தது. என்ன ஷார்ட்ஸ்லேயுமே நான் வந்து சொல்லிட்டேன். லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருக்கும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தாயோட சிலை வந்து இருந்தது. ஃபோட்டோ வாங்கிட்டு வர சொல்லும் போதே நான் வந்து மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் இருந்தது. ஏன்னா வந்து அடுத்த வருஷம் வந்து நம்ம நல்லபடியாக சிலை வச்சு வந்து வழிபடலாம், இந்த வருஷம் ஃபோட்டோ மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு என் கணவர் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். எதிர்பாராத விதமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோட்டோ கவர் வந்து பிரிக்கும்போது அதன் உள்ளே வந்து சின்ன கவர்லேயும் பார்த்திங்கன்னா லட்சுமி தாயாருடைய வந்து சிலை இருந்தது. அதை பார்த்ததோடய மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஷார்ட்ஸ்லேயுமே இதை வந்து நான் பற்றி சொல்லிட்டேன். அதனால் லட்சுமி தாயை நம்ம மனதார வந்து நினச்சாலே போதும், அவங்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நான் வந்து அந்த ஒரு விஷயத்தில் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதன் பார்த்திங்கன்னா பூஜை பொருட்களுக்கு தேவையான அனைத்து மங்களகரமான பொருட்களையுமே வந்து வச்சு பூஜை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தாயாருடைய ஃபோட்டோ வந்து வச்சு விட்டுட்டு வாழை இலை வந்து முதல்ல வந்து போட்டுட்டேன். போட்டுட்டு அதன் பிறகு ஃபோட்டோலாம் வச்சு பச்சரிசி வந்து கீழே நிரப்பி அதில் வந்து 1 ரூபாய் காயின் நாணயத்தையும் வந்து வச்சு விட்டுட்டு மங்களகரமாக வந்து பார்த்திங்கன்னா பூக்கள்லாம் வந்து எல்லாமே நிறைய போட்டு விட்டு ஆரம்பிச்சிட்டேன். அதன் கூடயே வந்து பார்த்திங்கன்னா தேங்காய்லாம் உடச்சி வச்சுட்டு பார்த்திங்கன்னா பூஜை பொருட்கள்லாம் வளையல், மஞ்சள் பொட்டு, குங்குமம், மங்களகரமாக வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தாயாருக்கு ரொம்ப விருப்பமான பழத்தில் வந்து முக்கியமானதுன்னு பார்த்திங்கன்னா மாதுளை பழம் தான். அதையுமே வந்து நல்லா வந்து முத்துக்கள்லாம் வந்து வெளியில் தெரிகிற மாதிரி நல்லா உடச்சி வந்து வச்சு விட்டுட்டு லட்சுமி தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமமும் வச்சு விட்டுட்டு தீபமெல்லாம் வச்சு விட்டுட்டேன். மனசுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எளிமையான முறையில் என்னுடைய லட்சுமி பூஜை வந்து இன்றைக்கி வந்து நான் தொடங்க ஆரம்பிச்சிருக்கிறேன். இந்த வருடம் மாதிரி எல்லா வருடமுமே வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் எனக்குமே சரி, உங்களுக்கு பார்த்துட்ருக்க வீடியோ பார்த்துட்ருக்க உங்களுக்குமே சரி, அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா குறைவில்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் மனதார வந்து வேண்டிக்கிறேன். அதன் கூட வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து தாமரை பூவும் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். தாமரை பூ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட்டாக தான் இருந்திருக்கும் போல். ஏன்னா விசேஷ நாட்களில் வந்து பூக்களோட விலை வந்து ரொம்ப ரேட்டாக இருக்கும் இல்லையா? ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து தாமரை பூ வந்து மலர்கள் வந்து லட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே வந்து பார்த்திங்கன்னா தாமரை மலரில் வந்து வீற்றிருப்பான்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க இல்லையா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது இல்லாமல் எப்படி நம்ம பூஜை செய்கிறதுன்னு சொல்லிட்டு நேற்று வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அந்த தாமரை மலருமே வந்து வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதன் பிறகு வீடு முழுதுமே பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம் வந்து போட்டு விட்டுட்டேன். ரொம்ப மங்களகரமாக இருந்தது. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வரலட்சுமி நோன்பு வந்து இருக்கிறோம்னா வந்து அதை வந்து தொடர்ந்து வந்து செய்யணும். இடையில வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம லட்சுமி தாயை வந்து வழிபடும்பொழுது வருடம் வருடம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தான் வந்து அவங்கள்ட்ட வந்து நம்ம கொண்டுட்டு வந்து வரணும். ஏன்னா முதல் வருஷம் நம்ம வந்து ஃபோட்டோ வந்து வச்சு வழிபடுறோம் அப்படின்னா ரெண்டாவது வருஷம் வந்து கலசம் வந்து வைக்க ஆரம்பிக்கணும். கலசம் வச்சு நம்ம வந்து முகம் வந்து செம்பில் வந்து வச்சுருப்போம் இல்லையா? அது வந்து மூணாவது வருஷம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியில் வந்து நம்ம வைக்க ஆரம்பிக்கணும். மூணாவது வருஷம் முடிஞ்ச பிறகு நாலாவது வருடம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கலசத்திற்கு வெள்ளியில் வந்து நம்ம வந்து வைக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா தங்கம் வந்து ஏதாவது ஒரு தங்கம் வந்து அந்த கலசத்தில் வந்து நம்ம வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அஞ்சாவது வருஷம் வந்து சொல்லுவாங்க. அதன் பிறகு பார்த்திங்கன்னா டைமண்ட் இந்த மாதிரி வருஷம் வருஷம் நம்ம வந்து லட்சுமி தாயாரை வந்து வழிபடும் பொழுது முன்னேற்றத்தை தான் வந்து நம்ம வந்து கொண்டுட்டு போகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாமல் வந்து வருடம் முழுதுமே நம்ம வந்து ஃபோட்டோ மட்டுமே வச்சு நம்ம வீட்டுக்கு வந்து லட்சுமி தாயை வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எத்தனாவது முறை வந்து நீங்கள் வரலட்சுமி விரதம் நோன்பு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் வந்து எனக்கு வந்து சொல்லுங்கள். நிலைவாசலுமே வந்து பார்த்திங்கன்னா மங்களகரமாக மாவிலை தோரணம் வந்து கட்டி விட்டுட்டேன். முன்னாடி வந்து விலாகில் கூட சொல்லியிருப்பேன், நிலைவாசல் வந்து நான் வந்து மாவிலை தோரணம் எப்போதுமே மடக்கி வந்து கட்ட மாட்டேன். அந்த இலை மேலேருந்து பார்த்திங்கன்னா அந்த நுனி வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த மாவிலை வந்து காம்பு வந்து நல்லா தெரியணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நிலைவாசலுக்கு வந்து கட்டணும். இதை பற்றி ஒரு விளாக் கூட வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். அதனால் லட்சுமி தாயோட ஆசீர்வாதம் நமக்கு வந்து கிடைக்கணுன்னா அந்த மாவிலை தோரணம் வந்து பார்த்திங்கன்னா முழுதுமே நல்லா தெரிகிற அளவுக்கு வந்து நம்ம நிலைவாசல் வந்து கட்டுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம்லாம் போட்டு விட்டுட்டு மங்களகரமாக வந்து பார்த்திங்கன்னா தீப ஆராதனை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். லட்சுமி தாயை நம்ம நினச்சி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மங்களகரமான விஷயங்கள் வந்து செய்தாலும் அது கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நமக்கு வந்து வாழ்க்கையில் வந்து கொண்டு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய குடும்பத்தோட நலனுக்காக விரும்பி நம்ம வந்து லட்சுமி பூஜையை வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்குமே நான் வந்து போய் வந்து எப்போதுமே சீதாலம்மன் தேவி சொல்லுவேன் இல்லையா, அவங்களுக்கு வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் போயிடுறது எப்பொழுதுமே. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுமங்கலி பெண்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கொடுத்துருந்தேன். அனைவருக்குமே மீண்டும் வரலட்சுமி நோன்பு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வீடியோ பார்த்த அனைவருக்குமே நன்றி, வணக்கம். புதுசாக சேனலை பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்குமே என்னுடைய நன்றி.